ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கு நாங்கள் எடுக்கிறத பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது. அது என்ன?
கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது.
கையால் பிடிக்க முடியாது. காத்தால முன்னாடி போகும், பின்னாடி போகும். ஒரு நேரம் முன்னாடி போகும், ஒரு சில நேரம் பின்னாடி போகும், பின்னாடி இருக்கும்.
நிழல்.
நிழல் தான் அது. கண்ணால் பார்க்குறோமா? நம்ம நடந்து போகும்போது பார்த்துட்டே போகிறோம், நமக்கு பின்னாடியே வந்துட்டே இருக்குது. ஆனால் நம்மளால் தொட முடியாது, பிடிக்கவும் முடியாது. காலை வச்சு வேணால் நம்ம மேலே வைப்போமே தவிர்த்து அதை கையாலெலாம் பிடிக்க முடியாது. நீங்கள் வீட்டில் இருந்தால் இவனும் ஓரத்தில் இருப்பான். நீங்கள் வெளியில் போனால் இவன் உங்கள் வீட்டு வாசலில் இருப்பான். அவன் யார்?
பூட்டா?
பூட்டுதா. டக்கு டக்குன்னு சொல்லிட்டியே.
டக்குன்னு ஆச்சாம் பாத்தியா?
அதான் டக்குன்னு சொல்லிட்டியே. கண்ணுக்கு தெரியாததை கனப்பொழுதில் காட்டி கொடுத்துரும். அது என்னது? நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஒரு சின்னது பொடியாக இருக்கும். அது என்னதுன்னு பார்க்கணுன்னா இதை வச்சு பார்த்தோன்னா நல்லா தெரிஞ்சிடும்.
கண்ணாடி,
கண்ணாடி போட்டால் தெரிஞ்சிடுமா?
பூத கண்ணாடி.
பூத கண்ணாடி. பூத கண்ணாடி போட்டாக்க பூதம் எப்படி பெருசாக இருக்கும், அந்த மாதிரி அந்த எதுவோ அது பெருசாக நமக்கு தெரிஞ்சிடும்.
அச்சாம் பாத்தியா? அச்சாண்டா பாயிண்ட் தெரியும்.
என்னை எண்ணினால் சப்தத்துடன் பதிலளிப்பேன். நான் யார்? என்னை எண்ணினால் சப்தத்துடன் பதிலளிப்பேன். நம்மக்கிட்ட நமக்கு யோசிப்போம், இது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். அதை எண்ணினோன்னா உடனே சப்தத்தோட அது பதில் தெரிஞ்சிடும், இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிடுவோம்.
மணி மிஷினா?
மணி மிஷின். மணி மிஷின் வந்து ரூபா நோட்டு. அது வந்து அது சத்தம் வித்தியாசமாக வரும், சர சர சரசரன்னு வரும் இல்லை? இந்த சத்தம் வந்து கணீர்னு இருக்கும். இது வந்து குபேரர் கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த மாதிரி சத்தம். ஒரு சிலருக்கெல்லாம் அது அந்த சத்தத்தை கேட்டால் சந்தோஷப்படுவாங்க.
கண்டுபிடிச்சிட்டேன் பாயிண்ட்டு.
என்னது அது?
சில்லு காசு.
சில்லறை காசு. உண்டியலில் சேர்த்து வைப்போம்ல, சில்லறை காசு தான் அது.
அச்சாண்டா பாயிண்ட்டு.
நாணயம், காசு, துட்டு, மணி, எப்படி வேணால் சொல்லலாம்.
நாணயம்
நாணயம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த நாணயம் எதால் ஆனது தெரியுமா?
எதால?
செம்பு. செம்பு வச்சு அந்த உலோகத்தை வச்சு தான் நாணயத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. அப்புறம் நிறைய வந்தது. சில்வர், கோல்டு, தங்க நாணயம், வெள்ளி நாணயம், இரும்பு நாணயம் எல்லாம் கலந்தும் அந்த மாதிரி வந்தது. இவள் இருக்கும் இடத்தில் யாரும் இருக்க முடியாது. அவள் யார்?
இவள் இருக்கும் இடத்தில் வேறு
இவ இருந்தான்னா அந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ தான் இருக்காளே, அப்புறம் யார் இருப்பா? யாரும் இருக்க மாட்டா. யார் அது?
யார் அது?
இன்னும் ஒரு டோரா புஜ்ஜி மாதிரி கேட்குறேன்.
ஆ சொல்லு, யாருன்னு சொல்லு. பேங்க்குக்கு போனால் என்ன எடுத்துகிட்டு போவோம்?
Purse, purse, bag, phone, ATM card.
எங்கேயாவது வெளியில் போகிறோன்னா என்ன எடுத்துகிட்டு போவோம்? purse, bag, phone. அதனால் என்ன எடுத்துகிட்டு போவோம்? அது எப்படி இருக்கணும்?
நீட்டாக இருக்கும்.
பேகு, ஸ்கூல் பேக் எடுத்துகிட்டு போகிறீங்க, ஏதாவது பென்சில்லாம் வச்சுருக்கீங்க, அந்த இடம் எப்படி இருக்கணும்? எக்ஸாம் எழுத போகும்போது அது இருக்கணும்.
நீட்
திடீர்னு அந்த இடத்துல போய் எக்ஸாம் எழுதும்போது அது இல்லைன்னாக்கா பெஞ்சை தூக்கிட்டு போறியா நீ?
பெஞ்சு, பேகு,
இவன் இருக்கிற இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. யார் அது? பேக்கில் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிற, முக்கியமான பொருள்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிற. அதை ஆனால் நீ கவனிக்கல. ரேஷனில் போய் வாங்கும்போது பாரு, பேக் எடுத்துகிட்டு போகிறோம், தெரியாமல் அதில் வாங்கிட்டோன்னா மொத்தமும் கீழே வந்துடும்.
வாட்டர்.
பேக்கில் இருக்குமா? ஓட்டை தான் அது. இவ்வளோ சொல்லி ரேஷன் கடைன்னு ஒன்று ஞாபகம் வருது. மொத்தமும் வெளியில் விழுந்ததுன்னா என்ன ஆகும்? பேகுக்குள்ளே ஒன்றும் இருக்காது, ஓட்டை தான் அது. அதனால் ஓட்டை இல்லாமல் பார்த்து எடுத்துகிட்டு போகணும். ஈட்டி படை வென்று காட்டு புதர் கடந்தால் இனிப்போ இனிப்பு. அது என்ன?
ஆ
ஈட்டி புதர் ஈட்டி படை, படைக்கு ஈட்டி எடுத்துகிட்டு போவோம்ல, ஈட்டியை ஆயுதமாக வச்சு படையை வெல்றதுக்கு அது உபயோகப்படும். காட்டு புதர், புதர் எல்லாத்தையும் கடந்து போவோம். புதரில் மறைஞ்சிருந்து ஷூட் பண்ணுவாள்ல, கத்தியால் குத்துவா, வெட்டுவா, அவங்கெல்லாம் அம்பு விட்டு எய்துவா, எல்லாம் பண்ணுவாங்கல்ல. அதெல்லாம் முடிஞ்சால் இனிப்போ இனிப்பு. அந்த மாதிரி ஒரு பழம். அது என்னது? இது எல்லாத்தையும் பண்ணினா இந்த பழம் கிடைக்கும். ஈட்டி படை எப்படின்னாக்கா அது மேலெல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையும் எடுக்கணும். ஈட்டி படை அது எல்லாத்தையும் எடுத்தோன்னா காட்டு புதர்.
கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பழம், அந்த பழம்.
அந்த பழம்லாம் இல்லை, காட்டு புதர்னா அதுக்கு மேலே புதர் மாதிரி இருக்கும், அதெல்லாத்தையும் எடுத்துடணும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிறத போட்டு குழம்புலாம் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், அதை காயாக பண்ணி சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது.
மாங்காய்,
வாசலில் விற்றுண்டு வருவார், பெருசாக இருக்கும், இருக்கிறதுலையே பெரிய பழம் அதுதான்
கருணக்கிழங்கு.
பழம். கருணக்கிழங்கா.
பழம்னா என்ன பழம்?
அதுக்கு தான் இவ்வளோ சொல்கிறேன்.
தர்பூசணி,
அது புதர் மாதிரி இருக்கா? உள்ளுக்குள்ளேருந்து எடுக்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குமா?
தர்பூசணி,
என்னது அது?
பைனாப்பிள்.
பலாப்பழம். மேலே புதர், மேலே ஈட்டி மாதிரி இருக்கும்ல, கண்ணு கண்ணா ஈட்டி மாதிரி இருக்கும்ல. அதான் ஈட்டி படை வந்து காட்டு புதர். புதர்னா அந்த பலாச்சொலைக்கு மேலே இருக்கும், பார்த்துருக்கியா? அதெல்லாத்தையும் எடுப்போமா? பலாச்சொலைக்கு மேலே இருக்கும். அதெல்லாம் எடுத்த உடனே பலா பழம் கிடைக்கும். அதான் அது. ஈட்டி படை வென்று காட்டு புதர் கடைந்தால் இனிப்போ இனிப்பு. அது என்ன? பலாப்பழம்.
பலாப்பழம். எனக்கு
உங்கள் அக்கா குளித்தும் கருப்பு, எங்கள் அக்கா குளிக்காமல் சிவப்பு. அது என்னது? கட்டையெல்லாம் வச்சு எரிக்கிறோம்.
தீ.
ஆ, தீ என்னது?
அந்த கட்டை வந்து அந்த சாம கறி கட்டை வந்து கறி கட்டை கறி கட்டை
ஆ, குளிக்காம சிவப்பு எது? குளிக்காம சிவப்பு எது?
கறி.
கறி வந்து குளிக்காம சிவப்பு.
ஆஹா இல்ல இல்ல, இது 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 ஐயோ, அதுக்கு முன்னாடி
நெருப்பு. நெருப்பு வந்து குளிக்காம சிவப்பு. அந்த நெருப்பு அணைஞ்சு முடிச்ச உடனே அந்த கட்டையெல்லாம் என்னவா மாறும்? கறியாக மாறும், கறி துண்டாக மாறும். அதான் குளித்தும் கருப்பு, குளிக்காமல் சிவப்பு, நெருப்பு. கறியும் நெருப்பும் தான் அது. ரெண்டு எழுத்து. ஒன்று எல்லா நேரத்துலேயும் ஒன்று, நைட்டில் மட்டும் வரும். நைட்டில் மட்டும் வர்றதை பார்த்தா பயப்படுவோம். எல்லா நேரமும் வந்துகிட்டே இருந்தால் சந்தோஷமாக எடுத்துப்போம்.
பேய்.
ஆ, பேய் இல்லை. அது பதில் கரெக்டாக சொல்லு. ரெண்டு எழுத்து. பேயின்றது வந்து மற்றதுக்கு இன்னொன்று வரும்ல. இன்னொன்று எப்போ கேட்டாலும் அப்படி எடுத்துன்னு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவோம். வெயில் அடிக்கும்போது ஜில்லுன்னு கொண்டு வரணும். எப்படி வரணும்?
தர்பூசணி.
ஆஹா, மழை டைமில் எப்படி சுட சுட கொண்டு வரணும்.
பூசணி.
சுட சுட கொண்டு வரும்போது என்ன வரும்? டீக்கு மேலே டீயோ பஜ்ஜியோ.
ஆவி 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 பறக்கும் டீக்கடை.
ஆ, ஆவி பறக்கும். ம், அதான் ஆவி பறந்து வருதுல்ல, நல்லா மேலே வரைக்கும் வரும்போது சந்தோஷமாக சாப்பிட்றோம்ல. ஆவி தான். நைட்டில் ஆவி வந்தால் என்ன ஆகும்? பயப்படுவா. யாராவது துணிஞ்சு ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா அது ரொம்ப கம்மி. சும்மா இந்த யூடியூப்பில் போடுறவெல்லாம் எப்படி போடுறா பாரு, போடுறாங்களா? நாங்கள் நைட்டில் 12 மணிக்கு போனோம், 2 மணிக்கு போனோம்.
போய் நிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பயந்து
அதெல்லாம் தெரியல, எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னுலாம் நமக்கு தெரியல. அதான் ஆவி நைட்டில் பார்த்தா பயப்படுவா. சாப்பிட்றதுக்கு எப்படி வந்தாலும் சுட சுட வந்தால் சாப்பிடுவோம்.
ஆவி ஆவி ஆவி.
9 துவாரம் உள்ள பட்டினம் அது என்னது? 9 துவாரம் உள்ள பட்டினம் எது?
ஆமையோட ஓடு.
ஆமையோட ஊர்லாம் கிடையாது. அதுக்கு ஏது 9 ஓட்டை இருக்கா? அதுக்கு 9 ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டை இருந்தாலும் கஷ்டம், இல்லைன்னாலும் கஷ்டம். இருந்ததுன்னா தப்பாக பயன்படுத்துவோம், இருந்ததுன்னா நல்லதுக்கு பயன்படுத்துவோம்.
1 2 3 4 5.
ஆ, அதுக்கு தான் அறிவை கொண்டு பயன்படுத்தணும்னு மனுஷனுக்கு 9 ஓட்டை இருக்குது. 9 ஓட்டை இருக்கா? காது கேட்கலன்னா கஷ்டம், கண்ணு பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னா கஷ்டம், வாய் பேச முடியலன்னா கஷ்டம்.
கண்டுபிடிச்சிட்டேன்.
நல்லது சொல்கிறதுக்கு வாய் வேணும்ல.
இது ஆல்ரெடி கேட்டாச்சு.
ஆ, நல்லது சொல்கிறதுக்கு வேணும். மூக்கு, மூக்கு முக்கியம்ல. மூக்கு இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம உயிர் வாழவே முடியாது. வாயினால் மூச்சு விட்டோம்னா கஷ்டம் தானே, கஷ்டப்பட்டுன்னு மூச்சு விடுவோம் இல்லை. ம், டாய்லெட் போகாமல் ஒரு நாளைக்கு போகாமல் இருந்தாலே படாத பாடு. இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் ஃபுல்லாகவே இருந்தால் என்ன ஆகுது?
பாத்ரூம் போகலைன்னா அப்புறம் அதெல்லாம் ஸ்டோனாக மாறிடும் இல்லை? உள்ளே போகிறதுன்னா வெளியில் வந்தாகணும். அதான் ஓட்டை ஓட்டை இருக்கணும். துவாரம் 9 துவாரம் இருக்கிற பட்டினம் மனுஷன்தான் அது.
அப்படி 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 டாய்லெட் வரவே கூடாதுன்னா சாப்பிடவே கூடாது.
மனுஷன்தான். ஆமாம், எல்லா காலத்துலேயும் வாழணும். ஒவ்வொன்றையும் தியாகம் பண்ணாதான் வாழ முடியும். எல்லாம் சாப்பிட்டுன்னு இருப்பேன், ஆனாலும் நான் இந்த உலகத்தை விட்டு போக மாட்டேன்னா எப்படி அது? அதான் அது. சரி, இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம்.
மறுபடி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.